மயில் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். முருகப்பெருமானுடைய தைப்பூச திருவிழா வந்து தமிழகம் மட்டுமல்லாமல் உலக நாடுகள் கடல் கடந்து கூட முருகனுக்கு பக்தர்கள் இருக்கிறார்கள் என்பதை பறைசாற்றும் விதமாக இந்த தைப்பூச திருவிழா பல்வேறு தரப்பு மக்கள் பல பல கடல் கடந்து நாடுகளிலும் தைப்பூச திருவிழா மிக விமர்சையாக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டது. இந்த தைப்பூச திருவிழா வந்து முருகப்பெருமானை அருளை கடல் கடந்து காத்து வரும் அந்த அத்தனை முருக பக்தர்களுக்கும்
எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடல் கடந்து தமிழ் மணக்கின்றது என்பது.
மருதமலை மாமணியே முருகையா சாண்டோ எம்ஏ சின்னப்பா தேவர் அவர்கள் வந்து முருக பக்தியை வெளிப்படுத்தும் விதமாக அவர் எடுத்த படங்களில் அனைத்திலுமே முருகனின் புகழ் பாடும் விதமாக பல காட்சிகளை வைத்திருப்பார். தேவரின் தெய்வம் அப்படிங்கிற படத்தில் இந்த பாடலை கவியரசு கண்ணதாசன் எழுதி கொடுத்த வைர வரிகள் வந்து முருகனுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு புகழ் சேர்க்க வேண்டுமோ அவ்வளவுக்கு அவ்வளோ புகழ் சேர்த்திருப்பார் கவி பேரரசு. அவர் நாவில் சரஸ்வதி நின்று முருகனின் புகழை பாட இந்த வைர வரிகளை நமக்கு தந்த கவி பேரரசு அவர்களில் தமிழில் எவ்வளவு வார்த்தைகள் இருந்தாலும் பாராட்டு தெரிவிக்க அவருக்கு அளவே இல்லை, அந்த அளவுக்கு சொல்லலாம். அப்படி புகழ்பெற்ற பாடல். இந்த பாடலை எழுதி தந்ததற்காக சாண்டோ சின்னப்பத்தேவர் அவர்கள் வந்து கவி அரசருக்கு வந்து ஒரு பிளாங்க் செக்கே கொடுத்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நிரப்பிக் கொள்ளுங்கள், என் அப்பன் முருகனை வந்து இவ்வளவு புகழ் பாடி தந்ததற்கு ரொம்ப நன்றி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்படி அப்பேற்பட்ட பாடல். அந்த பாடலுக்கு வந்து களங்கம் தெரிவிக்கும் விதமாக சில தற்குறிகள் வந்து செயல்பட்டிருக்காங்க. நேற்று வந்து தவெகவுடைய அவங்க கட்சி ஆரம்பிச்சிருக்காங்களாம். அந்த நாளை கொண்டாடும் விதமாக அது அவங்களுடைய புகழ் பாடுற நாளில் வந்து முருகப்பெருமான் கூட வந்து அவங்க விஜயை கம்பேர் பண்ணியிருக்காங்க. இந்த பேரில் முருகன் வச்சுட்டு முருகனை யாரு கூட சேர்த்து பாடிக்கணும் அப்படிங்கிறது தெரியாமல் ஏதோ காசு கொடுக்காங்க அப்படிங்கிறதுக்காண்டி யாரை வேணாலும் புகழ்ந்து தள்ளுறது. இது காலகட்டம் அப்படி ஆகி.
பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, பரமனின் திருமகனே அழகிய தமிழ் மகனே, காண்பதெல்லாம் உனது முகம் அது ஆறு முகம், காலமெல்லாம் உனது பலம் இருந்திருப்பார். அதிபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே, அருபதியே குருபரனே அருள்நிதியே சரவணனே. மணியது மழையது நதியது கடலது சகலமும் உனதருள் கருணையில் எழுவது. மணியது மழையது நதியது கடலது சகலமும் உனதருள் கருணையில் எழுவது.
வருவாய் எங்கள் தளபதியே, வருவாய் எங்கள் வெற்றி கழகமே, வருவாய்.
வரிகளும் முருகனை ஒவ்வொன்றாக அந்த பாடலில் வந்து கவியரசர் வந்து அவ்வளவு அற்புதமாக கொடுத்திருப்பார். குன்னக்குடி வைத்தியநாதனுக்கும் அவருக்கும் அந்த இசைக்கு தகுந்தாப்புல வரிகளை வந்து வடித்து கொடுத்த அந்த வரிகளை வந்து யாரு கூட எப்படி கம்பேர் பண்ணணும்னு தெரியாமல் அந்த சில தற்குறி வந்து இந்த மாதிரி பண்ணும்போது பெரும், அதாவது தமிழுக்கும் சரி முருக கடவுளுக்கும் சரி ஒரு இழுக்கு ஏற்படுற மாதிரியே பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் காசு வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு என்ன ஜால்ரா அடிக்கணுமோ அந்த இதுக்கு ஜால்ரா அடிங்க. தேவையில்லாமல் முருகனோட கண்டதுகளையும் கம்பேர் பண்ணி முருக பக்தர்களோட மனசை வந்து புண்படுத்தாதீங்க. இதுக்கு வந்து மயில் டிவியும் கண்டனம் தெரிவிக்கு, திருமுருக பக்தர் சபா சார்பாகவும் அவங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க.
அரசியலில் பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று பதவி சுகத்துக்காகவும் பணம் சம்பாதிக்கும் நோக்கத்திற்காகவும் பலர் இந்து தெய்வங்களை அவமரியாதை செய்யும் நோக்கத்தோடு தொடர்ந்து செயல்பட்டு வருவது திருமுருக பக்த மகாசபா வன்மையாக கண்டிக்கிறது. இதுபோன்ற செயல்களில் வேல்முருகன் பாடகர் என்பவர் முருகனின் பாடலில் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜயை பாராட்டியும் அந்த அரசியல் கட்சியின் பெயரை உச்சரித்து முருகப்பெருமானின் பெயருக்கும் புகழுக்கும் களங்கத்தை ஏற்படுத்தும் விதமாக இந்த பாடலை பாடி மிகுந்த மன உளைச்சலையும் மனவேதனையையும் ஏற்படுத்தியுள்ளார். அவர் மீது அரசு தக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதுபோன்று அரசியல் செய்வதற்காக அரசியல் கட்சியினர் தெய்வங்களின் பெயர்களை பயன்படுத்தியும் தெய்வ பக்தர்களின் மனதை புண்படுத்தியும் செயல்பட்டு வருவது மிகவும் கண்டிக்கத்தக்கது. ஆகவே வேல்முருகன் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என திருமுருக பக்த மகாசபா நிறுவனத் தலைவர் பரமசிவம் மற்றும் ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் மாநில துணைத் தலைவராக இருந்து நான் இந்த பதிவை செய்கிறேன். தொடர்ந்து இதுபோன்று அவர் மீது நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் தமிழகத்தில் ஆங்காங்கே போராட்டங்கள் நடத்த வேண்டிய நிலை ஏற்படும். தெய்வங்களை நிந்திப்பதும் அரசியல் செய்வதற்காக தெய்வ வழிபாட்டு முறைகளை அவமதிக்கும் செயலில் ஈடுபடுவது மிகுந்த மனவேதனையை அளிக்கிறது. உடனடியாக அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் சட்டப்படியாக. நன்றி.